நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இனியாவை கடத்திடுறாங்க அந்த பழைய போலீஸ்காரன். அந்த போலீஸ்காரனுக்கும் மாயாவுக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மாயாவோட அப்பா தாங்க அந்த போலீஸ்காரன். அடாப்பாவே என்னடா இப்படி இந்த கதைங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்டா அப்படின்னு சொல்றவங்க பல பேர் இருப்பீங்க. தெரிஞ்சவங்க எல்லாரும் கமெண்ட் செக்ஷன்ல தட்டி விட்டு போங்க. அவன் எதுக்காக இப்போ திரும்ப மாசா வந்துக்கிறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இனியாம கொலை பண்றதுக்கு இல்லைங்க. கரெக்டா நம்ம தலைவன் விக்ரம் இருக்காருல, அவர் அடியோட அரிச்சு சரிச்சு விட்டுருன்னு சொல்லிட்டு என் புள்ளையோட வாழ்க்கையை நாசனம் பண்ணிட்டு உனக்கு என்னடா வாழ்க்கை கேக்குது வாழ்க்கை, உன் பொண்டாட்டி இப்ப பிரெக்னெண்டா இருக்கா, ரெண்டு உசுறு என் கையில, உன் என் பொண்ணு மட்டும் இந்த இடத்துக்கு வரல, மாயா மவட கதை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவன் வேற யாரோ ரவுடின்னு நினைச்சிருந்தா இவனை கூட்டின்னு போலான்னு சொல்லிட்டு நினைச்சிருக்கான். ஆனா இவன் தான் சொல்லிட்டு ஆல்ரெடி நல்லாவே தெரியும், இவனை தவிர இவளுக்கு வேற யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஜெயிலர் ஒரு பக்கம் ஜெயிலர் தத்தளிச்சுன்னு இருக்காங்க, தத்தளிச்சுன்னு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில என்ன நடக்கும் ஏது நடக்குன்னு சொல்லி தெரியாம ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையா போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவன் விக்ரம் வந்து அவளை கூட்டின்னு போறதுக்கு முன்னாடியே கரெக்டா அவ அவளுக்கே தெரியாம அவ கையில வந்து லைட்டா அடிபட்டுருது. அந்த இடத்துல ஜிபிஎஸ் ட்ராக்கர் டெவலப் அதை வச்சு விட்டுறாரு. உடனே அவ எங்க போறா என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கவனிக்கலாம். அது மூலியமா வாய்ஸும் கேட்டுக்கலாம். அப்பங்காரன் வந்து ஏமா எப்படியோ வந்துட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி ஒரு பக்கம் கதறி கதறி அழுறான். நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையும் அந்த விக்ரமால் தான் நாசமா போயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புலம்ப உடனே நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா, நான் இருக்கேன்ல, இந்த இனியாவை ஒரேடி நம்ம போட்டு தள்ளிட்டோம்னா வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுவான், அப்படி போட்டுக்கிட்டா தள்ளத்தால இனியாவை நம்ம எங்கன்னா கிட்னாப் பண்ண போயிடலாம், இனியா எங்க போயிட்டா என்ன ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவன் தேடி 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 அவன் வாழ்க்கையை பறி கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது நல்ல ஐடியாவே இருக்கேம்மா, செம்ம ஐடியாவே இருக்கே, இதை இப்பவே நான் ஒர்க் அவுட் பண்றேன், இவளை இப்பயே தூக்கிடலாம் எங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அங்கேருந்து வேற ஏதாவது கிட்னாப் பண்ண போறாங்க. உடனே எல்லாமே உங்ககிட்ட கரெக்டாக இருக்குல்ல. திடீர்னு சென்ட்ரலா அப்படியே சும்மா கார் கீர் எல்லாத்தையும் வந்து பிளாக் பண்றாங்க. யாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ். இவங்களுக்கு அப்புறம் எந்த இடம் தெரிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாய் மேல கை வச்சு பார்க்க உடனே உங்களை பிடிச்சி நான் பொழக்க நீ தான் சொல்லிட்டு எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும்டா, நான் மாஸ்க் போட்டுருந்தா மாஸ்க் கொள்ளாம மாட்டியா, நீ அவ்வளோ பேர் லாடு லபுக்கு தாசுடா, டேய் லெஃப்ட்ல விட்டுலாம் ரைட்ல திரும்பிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவனை ஆடி விட்டுறாங்க, அசைச்சு விட்டுறாங்க. அவன் பயத்துல ஒரு பக்கம் கிடுகிடுத்து போயிடறான், விட வெடத்து போயிடுறான். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இனியா இருக்காங்களோ அவங்க வந்து நம்ம மயக்கத்திலே இருக்காங்க, இப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா, அதனால ரொம்பவே சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க. அப்படியே விக்ரம் வந்து பாக்குற போது மயக்கம் போட்டு விழுறாங்க, பேச்சு மூச்சே இல்லை, தூக்கின்னு ஓடுறாரு ஒரு பக்கம், கதறாரு, அழுறாரு, உருள்றாரு, பெறல்றாரு, அப்படியே சும்மா அழுந்து ஓடுறாரு. ஐயோ டாக்டர் என் பொண்டாட்டி எப்படின்னா காப்பாத்துங்க, இந்த உலகத்தை கூட உங்களுக்கு எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தம்பி இந்த உலகம்லாம் இதை நினைச்ச மாதிரியெல்லாம் எழுதி வைக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு கவுண்ட்டை போட்டு போனாலும் கரெக்டாக டாக்டர் வந்து தூக்கின்னு போய் காப்பாற்றுறதுக்கு எல்லா முயற்சியும் அவங்களும் பண்ண முடியாத முயற்சி எல்லாத்தையும் பண்ணுறாங்க. என்ன பண்ணாலும் காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நானும் எதிர்பார்த்தேன். ஆனால் அவள் தான் சாவ நிலைமையே இருந்தேன் அந்த இல்லையே நார்மலாக தான் இருக்கிறா, அதனால அவளை காப்பாற்ற முடிஞ்சிச்சுங்க. அதனால நல்லபடியாக காப்பாற்றியும் முடிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஒரு வாரத்துக்கு பெட் ரெஸ்ட் தேவைன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அவங்க ஒரு பக்கம் ஜெயிலில் இருக்காங்க. ஜெயிலில் இருக்கிறவங்க மூணு பேர் சேர்ந்தோன்னே இப்போ மூணு கூட்டாளியா கலவரம் ஆகிக்கிறாங்க. எப்படியாவது அந்த விக்ரம் இனியா ரெண்டு பேரையும் அள விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. அந்த இனியாவை போட்டுத்தோம்னா போதுமா, எல்லாமே மேட்டர் முடிஞ்சிடும். ஜெயிலில் இருந்து எனக்கு ஹாஸ்பிட்டலில் ஒருத்தங்க அவன் என் ஃப்ரெண்டு, அவனை வச்சு நான் முடிச்சிடலாம், ஆனால் எனக்கு இப்போதைக்கு ஒரு செல்ஃபோன் வேணும், அரேஞ்ச் பண்ணுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக.